ஓகே, சலாம் கைஸ். சென்ற பொழுது வந்து இறந்து போனவங்களோட உ- உடைகளை வந்து என்ன செய்யணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதேமாரி ஒரு சில தாயார்கள், குழந்தைய தொலைத்த தாயார்கள், அதாவது வந்து ரெண்டு மாதம் குழந்தை இறந்து போனது, மூணு மாதம் குழந்தை இறந்து போனது, அஹ் இந்த மாதிரி கை குழந்தைங்க, அப்புறம் மாத கணக்கு ஒரு வயசோ ரெண்டு வயசோ பத்து வயசு வரைக்கும் பத்து வயசு வரைக்கும் அவங்க ஒரு குழந்தை தான். ஓகேவா? அப்போது என்ன செய்யுங்க, அந்த மாரி யாருக்காவது குழந்தை இறந்து போய் இருக்காங்க இருந்தாங்கனாக்கா என்ன செய்யுங்க, வீட்டில் வந்து அலுமாரி இருந்துச்சுனாக்கா அலுமாரியை திறங்க, மேலே ரேக்லேருந்து கடைசி ரேக்குக்கு பாருங்கள். ஆக கடைசியில் உள்ள ரேக்கை வந்து கிளியர் பண்ணிவிட்டு அவங்களோட ஆடைகளை வந்து அதில் வச்சு அடுக்கிருங்க. ஓகே, அதில் வச்சு அடுக்கிருங்க. அடுக்கிட்டு ரெண்டாவது வந்து என்ன செய்யணும்னா, ஆக மேலே உள்ள ரேக்கில் வந்து தன் தாயாருடைய, அந்த குழந்தையினுடைய தாயாருடைய ஆடையை மட்டும் மேலே அடுக்கிடணும். ஸோ இது வந்து எதுக்குன்னாக்கா அந்த குழந்தையினுடைய வைப்ரேஷனும் அவரா தூக்கம் வந்து தாய், அந்த தாய்க்கு மட்டும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். இது அது தாய்க்கு மட்டும்தான். ஸோ முழுமையான ஸ்டோரியை நான் சொல்ல முடியாது, அவங்களுக்கு என்ன நடக்கும் என்ன கிடைக்குங்கிறது. சாரி. ஓகே, சலாம் கைஸ்.